எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
நம் நிகழ்வில் தொடர்ந்து கலந்து வரும் ஜோதிட உலகில் நட்சத்திரங்களோடு தனி நட்சத்திரமாய் ஜொலித்து வரும் சிறந்த பேச்சாளர் நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் ஐயா அவர்களை புத்திர பாக்கியத்தை தருவது இரண்டாம் பாவகமே என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Rajanilai T V channel of astrology, Rajanilai YouTube channel மற்றும் Rajanilai முகநூல் நண்பர்கள், ஏனைய Rajanilai பொது வலைதளத்தினுடைய அனைத்து நேயர்களுக்கும் மற்றும் இந்த இனிய ஏழாவது கருத்தரங்கத்தின் தலைவராக வீற்றுக் கொண்டிருக்கும் எங்களது இனிய குருநாதர் ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும், Rajanilai தொலைக்காட்சியினுடைய தொழில்நுட்ப ஏனைய கலைஞர்கள் அவர்களுக்கும், எனக்கு பின்னாலே குழந்தை பாவம் இதுதான் என்பதை நிலைநாட்ட வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களே, Rajanilai உரிமையாளர் ஐயா அவர்களே, ஏனைய பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகற்றியாளால் இயற்றப்பட்ட அந்த இனிய குமாரசாமி நூலை வணங்கி, இன்று ஒரு சிறப்பான நாளும் கூட ராஜநிலைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு நேரடி ஒளிபரப்பு இன்று கிடைத்ததன் ஒன்று மன மகிழ்ச்சியான நாட்களில் இன்று எனக்கும் ஒரு மன மகிழ்ச்சியான நாள். இன்று என்னவென்றால் என்னுடைய திருமண வாழ்க்கை முப்பது வருடங்கள் நிறைவு பெற்றது. அந்த நிறைவு பெற்ற தருணம் முப்பது ஆண்டுகளாக திருமண வாழ்க்கை முடிந்த இன்றையோடு முப்பது வாழ்க்கை முப்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இந்த எனக்கு இந்த திருமண நன்னாளில் உங்களுடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் வணங்கி இன்று நான் உங்கள் முன் குழந்தை பாக்கியம் எந்த பாவம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து, ஒரு நல்ல ஒரு சிறப்பான தலைப்புவாக இருந்தாலும் சரி, ஒரு குழப்பமான தலைப்புமா இருக்கு. ஏன்னா நிரந்தரமாக ஒரு பாவத்தை வைத்து ஒரு க காரகத்துவத்தை நிலைநிறுத்தும் பொழுது பன்னெண்டு பாவத்துக்கும் அந்த காரகம் இருக்கிறது. எதனால்? அப்ப பன்னெண்டு பாவமும் ஒவ்வொரு காரகத்தையுமே நம்ம செயல்படுத்துது. அப்ப குறிப்பாக செயல்படுத்தக்கூடிய அந்த குழந்தை பேரு பாவம், இதை எனக்கு முன்னாடி பேசிய சகோதரி சொல்லியிருந்தாங்க, நிலைநாட்டினாங்க அவங்க. லக்கண பாவமே, எல்லா லக்கண பாவமும் குழந்தை பேர் இருக்கு, குழந்தை பேர் இல்லாத லக்கண பாவங்களும் கிடையாது. ஆனால் நான் நிலைநிறுத்துவது என்னன்னா இரண்டாம் பாவம். அந்த இரண்டாம் பாவத்தினுடைய தன்மை குழந்தை பேர்களுக்கு எப்படி இருக்கிறது, அதுதான் கொடுக்கிறது என்பதை நான் நிர்ணயிக்க போறேன். இரண்டாம் பாவம் என்பது குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு நபர் உள்ளே வருகிறார் என்றால் இரண்டாம் பாவம் தான் வேணும். ஒரு குழந்தை பேரு பிறப்பதற்கு இரண்டாம் பாவம் துணை இல்லாமல் குழந்தை வெளி வராது. காரணம் என்னன்னா, உலகத்திற்கு ஒரு உயிரினம் வெளியே வருகிறது, நான் தான் அப்படின்னு நிலைநிறுத்துவதற்கு இரண்டாம் பாவமான அந்த குடும்பம் வேணும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியினுடைய செயலே தான் அந்த இரண்டாம் பாவத்தினுடைய செயலை குடும்பமாக குழந்தையாக கொண்டு வருகிறது. அப்ப அந்த இரண்டாம் பாவம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அந்த இரண்டாம் பாவம் என்பது பதினோராம் பாவத்துக்கு வீரியஸ்தானமாக வருகிறது. அப்ப அங்கே குழந்தை என்பது சேமிப்பு தன்மை. ஒரு குழந்தை இப்படித்தான் பிறக்க வேண்டும் என்பது இரண்டாம் பாவம் தான் நிர்ணயிக்குது. அந்த இரண்டாம் பாவம் பாருங்க, ஒவ்வொரு பாவத்துக்கு குழந்தை பேர் பாவத்துக்கு பாருங்க சிறப்பாக தான் இருக்கும். மற்ற பாவங்களை விட இரண்டாம் பாவமே இருக்கு. ஏன்னா அவர் தான் குடும்பத்துக்கு செய்யக்கூடிய காரகத்துவம். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் வருகிறார், அந்த நபர் யார்? குழந்தை. குழந்தையாகத்தான் உள்ளே ஒரு குடும்பத்தோட நபரா வரணும். மற்ற எந்த விதத்திலையும் நபராக வந்தால் வேறு விதம், அது தத்தெடுக்கிற விதமோ அல்லது உறவினர் ஒரு மதம் வரும். ஆனால் குடும்பத்தில் ஒரு நபர் வருகிறார்னா இரண்டாம் பாவம் தான். அப்ப இந்த அதனாலதான் இந்த இரண்டாம் பாவத்தை சுக்கிரனை வந்து ஆட்சி வீடாக வைத்திருக்கிறது. பெண் என்பவள் இருக்க வேண்டும், அங்கே சந்திரன் என்ற மனம் உச்சமாக வேண்டும். அப்ப இந்த இரண்டும் இருந்தால் அங்கே கருத்தன்மை பார்த்தனா அது எட்டாம் பாவத்துடைய ஏழாம் பாவமா வரும். அங்கதான் கலத்தஸ்தானமா வந்துடும். அப்ப இவர்கள் அனைவரும் ஒன்று கூடுறப்பதான் அந்த குழந்தை குழந்தைக்குண்டான தன்மை கிடைக்கும்.
மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் அந்த இடத்துல அவர்களோட ரெண்டாம் பாவத்தினுடைய குடும்பத்துக்குள்ளதான் இருக்கு. எந்த ஒரு குழந்தையும் ஒரு குடும்பத்துல குடும்பத்துல வந்து குழந்தை பிறந்ததா, அடுத்த குழந்தை பிறந்ததா, மூன்றாவது குழந்தை பிறந்ததா, குடும்பத்துக்குள்ளதான் கேட்கிறோம். வெளி நபர்கிட்ட யாருன்னு போய் மூணாவது இடத்துலயோ இல்லை தெருவிலேயோ போய் நின்று கேட்க போறது இல்லை. அப்ப அந்த குடும்பத்துல வந்து நாம அந்த குழந்தை பேரு தன்மை எப்படி எப்படி இருக்கும் ஒவ்வொன்றுமே நம்ம ஆராய்ச்சி பண்றப்போ பாத்தீங்கன்னா மற்ற பாவங்களை காட்டிலும் அந்த குடும்பத்தில் ஒரு நபர் எப்படி முளைக்கிறார் முதல்ல. மற்றதெல்லாம் வந்து திரைக்கு பின்னால் இருக்கிறது. குடும்ப பாவம் என்பது திரைக்கு முன்னாடி வந்துடும். குழந்தையாக வெளிவரக்கூடிய தன்மை அந்த ரெண்டாம் பாவத்துக்கு தான் உண்டு. ரெண்டாம் பாவத்தில் கண்ணுக்கு தெரிவது, கண்ணுக்கு தெரியாத நீங்க எந்த பாவத்தை உள்ள போட்டுக்க வேணாலும் வச்சுக்கிட்டு நீ குழந்தை பெற்றுக்கலாம் உங்களுக்கு. ஆனால் கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னா ரெண்டாம் பாவம் இருந்தா தான் கண்ணுக்கு தெரியும், இவர் தான் குழந்தை அப்படின்னு. அதனால அந்த குடும்பத்துல ஒரு நபரா வந்து சேர்ந்துடுறாரு. அப்ப அந்த அந்த குழந்தை பாவங்கிறது அங்கேதான் நம்ம வெளிப்படுத்துறோம். மற்றதெல்லாம் உருவாக்கக்கூடிய மெஷினரி மாதிரி உருவாக்கக்கூடியது. இந்த குழந்தை வேற ரெண்டாம் பாவம் என்பது மார்க்கெட்டிங், வெளியே கொண்டாடுது. அப்ப அங்கதான் நம்மளுக்கு தெரியும் இவர் இந்த குழந்தைக்குரியது. அப்ப அந்த குழந்தையினுடைய தன்மை இரண்டாம் பாவத்தின் மூலமாகத்தான் வெளிப்படுகிறது. அப்ப அடுத்தது வருவோம் உங்களுக்கு அந்த குழந்தை பேர்களுடைய இரண்டாம் பாவத்துடைய தன்மையெல்லாம் பாருங்க உங்களுக்கு. அது ஆறாம் பாவத்தை தொடர்பு வரும், எட்டாம் பாவத்தை தொடர்பு வரும், பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு வரும். ஆறு எட்டு பன்னெண்டு இயற்கையில பாத்தீங்கன்னா அந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்போட அந்த ரெண்டாம் பாவம் தான் இருக்கும். இங்க இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்து திரைமறைவு பின்னாடி இருந்தாலும் அந்த ரெண்டாம் பாவம் தான் அதை வெளியே கொண்டார் குழந்தையா. ஏன்னா அந்த ரெண்டாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் ஆறு, ரெண்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் எட்டா வந்துடும் காலபுருஷனுக்கு. ஆனால் அடுத்தது அந்த இரண்டாம் பாவத்தினுடைய படுக்கை அறை அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம் இருந்தால்தான் இங்கே குழந்தை இரண்டாம் பாவமா வெளியே வரும். அப்ப இந்த பாவங்கள் திரைமறைவுக்கு பின்னாலே இருந்து செயல்பட்டாலும் ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது அந்த இரண்டாம் பாவத்துக்குள்ளதான் இருக்குது. எப்படி ஒரு திரை திரை என்பது திரைக்கசன் எல்லாம் எடுத்து முடிச்சிருவாங்க. அது தியேட்டர்ல போய் ஒளிபரப்பானாதான் அது நம்ம வந்து சினிமாங்கிறோம். அதே மாதிரிதான் எந்த பாவத்தை குழந்தை பேர் இருந்தாலும் நம்ம அந்த குடும்பத்துல கொண்டாந்து அந்த தொட்டில முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி போடுற அந்த குழந்தை தான் நம்மளுக்கு அந்த குழந்தை பேரை கொடுக்குற அந்த ரெண்டாம் பாவம் குடும்பம்ங்கிறது. அப்ப அந்த குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி தன்மை உருவாக்கக்கூடியதுதான் அந்த ஐந்தாம் பாவம். அந்த குழந்தை வெளிப்பட்டு கொண்டாடுறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த நாலாம் பாவங்கிறது அந்த குழந்தைக்கு ஐந்தாம் நம்ம ஜாதகருக்கு ஐந்தாம் பாவமா வந்துடும். அப்ப அந்த ஐந்தாம் பாவம் என்பது நாலாம் பாவத்தினுடைய தொடர்புகளோட தான் அங்கேயும் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பேரு திரைக்கு பின்னால் தான் எல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனா ரெண்டாம் பாவம் அப்படி அல்ல, திரைக்கு முன்னாடி வந்துடும். இவர் தான் குழந்தை, இப்படித்தான் குழந்தை இருக்கும் அப்படின்னு கொண்டாந்து காமிக்கிறது. அது நீங்க எப்படி வேணாலும் உருவாக்குவீங்க, ஆனா முழு உருவம் அந்த ரெண்டாம் பாவத்துக்குள்ளதான் வெளிப்படும்.
ஓப்பனா தெரியும்.
அப்ப எல்லாமே தான் உங்களுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி தான் நம்புவோம். நம்ம எந்த ஒரு செயலும் கண்ணுக்கு முன்னாடி நடந்தாதான் நம்புவோம். பின்னாடி என்னமா இருந்தது அது சினிமா என்பது அப்படிதானே, கண்ணுக்கு முன்னாடி வந்தாதானே சினிமா. திரைக்கு பின்னாடி லட்சக்கணக்கான பேர் வேலை செய்வாங்க. ஆனால் முன்னாடி கொண்டாடுறது அந்த ரெண்டாம் பாவம் தான். இவர் தான் இந்த மாதிரி குழந்தை இருக்கு, அதனால அந்த குழந்தை பேர் முக்கியம் அந்த ரெண்டாம் பாவத்துக்குள்ளதான் இருக்கும். அப்ப அந்த ரெண்டாம் பாவத்துக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைகள் வெளியே வந்து என்னென்ன செயல்பாடுகள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு. அது இயற்கையில நீங்க பாருங்க, காலபுருஷன் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரன் உச்சமாகிற இடமா இருக்கும். சிறப்பாக ஒரு செயல் என்னைக்குமே சந்திரன் சுக்கிரன் அது திருமணத்துக்கு பின்பு இருக்கிற உறவுகளை தான் மோசமே செய்யும். ஆனா குழந்தை பேர் எடுத்து பாருங்க, அது நாலு ஏழு இனிமையாக இருக்கக்கூடியது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுகஸ்தானம், ஏழாம் இருக்கக்கூடிய கலசஸ்தானத்தினுடைய ஒன்று சேர்ந்ததுதான் அந்த இது. அது இரண்டாம் பாவத்துக்குள்ளதான் இருக்குது. அப்ப அந்த இரண்டாம் பாவம் என்பது குழந்தை தன்மை ஏ நாளையும் செயல்படுத்தும் ஏழையும் செயல்படுத்தும். அப்ப நாலு ஏழுங்கிறப்ப மனைவி, மனைவியினுடைய சுகம் அது செயல்படுத்துறது அந்த இரண்டாம் பாவம் தான். அப்பதான் நம்மளுக்கு அந்த குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி அதனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தை தான் பார்த்துக்கும். காலபுருஷன் எட்டாம் பாவத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த எட்டாம் பாவத்தினுடைய என்னைக்குமே வந்து குழந்தை திரைமறைவில் இருக்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா ஸ்கிரீன் கட்டி என்ன வேணாலும் டிசைன் பண்ணிக்குவாங்க. அதே போல இங்க என்னன்னா அந்த எட்டாம் பாவங்கிறத தொழில் ஸ்தானமாக மாத்துறப்ப என்ன ஆகுன்னா மறைவிட தொழில், மறைவு கணவன் மனைவி மறைவிட செய்ய இருக்கக்கூடிய அந்த தொழில் தான் ஐந்தாம் பாவமாக வெளிப்படும். அது ரெண்டாம் பாவம் தான் கொடுக்கும். ரெண்டாம் பாவம் வாயிலாத்தான் இத்தனையும் கிடைக்கும். அப்ப கணவன் மனைவி மறைவாக இருக்கக்கூடிய அந்த செயல், மறைவாக இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாமே வெளிப்படைத்தன்மை கொடுக்கறது ஐந்தாம் பாவம். இது பாருங்க, ரெண்டாம் பாவத்துல தான் வெளிப்படும். அப்ப இந்த குழந்தை பத்தாம் பாவம் கரெக்டா அவங்க செஞ்சுட்டானா குழந்தை கிடைச்சிருது, ஐந்தாம் பாவங்கிற குழந்தை கிடைச்சிருது. அப்ப இந்த ரெண்டாம் பாவத்துல இருந்து வெளி வந்தாதான் ஐந்தாம் பாவமும் உங்களுக்கு கிடைக்கும், எட்டாம் பாவமும் உங்களுக்கு கிடைக்கும், ஏழாம் பாவமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இது அனைத்துமே வாயிற்படியாக இருப்பது அந்த இரண்டாம் பாவம். குழந்தை பேருக்கு வாயிற்படி, அந்த வாயில் வழியாகத்தான் குழந்தையினுடைய பிம்பம் வெளியே தெரியும். அப்ப குடும்ப வாயிலாகத்தான் பிம்பம் வெளியே தெரியும். அதற்கு முன்பு எந்த ஒரு பாவத்திலையும் நீங்க செயல்பட்டாலும் சரி, அது பிம்பமாக வெளிவராது, திரை மறைவில் தான் இருக்கும். ஆனால் வாயிற்படி வழியாக, குடும்பம் வழியாக, ரெண்டாம் ரெண்டு என்பது குடும்பம், குடும்பம் வழியாக ஒரு புதிய உறவுகள் வருதுன்னா அந்த குழந்தை பேரு வெளி பிம்பமாக தெரியும். அப்பதான் நம்ம நம்புவோம், ஓ இது குழந்தை. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆகுது இரண்டாம் பாவம் இல்லை என்றால் அங்கே குழந்தை இல்லை என்கிற மாதிரி அது வெளிப்படுத்திடுது.
திரைமறைவில் என்ன இருந்தாலும் முன்னாடி இருக்க வெளிப்படுத்துகிற தன்மை அங்கேதான் நம்ம உண்மையை உணர்றோம். அப்ப அந்த உண்மையை உணர்றப்ப இது குழந்தை பேருக்கு முக்கியமாக ஒரு இருக்கக்கூடியது அந்த இரண்டாம் பாவமே. அந்த இரண்டாம் பாவத்துல இன்னும் நிறைய சொல்லலாம் உங்களுக்கு. ரெண்டு, இரண்டாம் பாவம் குடும்பத்தினுடைய ஒரு புதிய வரவுகளாக இருந்து அந்த குடும்பத்தை கட்டி காக்க பாருங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்து பாருங்க, அந்த குழந்தை ஒவ்வொரு பாவத்துக்கும் அதுக்கப்புறம் தான் செயல்படும். வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வெளி உலகத்தினுடைய அனைத்தும் செயல்படும். அப்ப குழந்தை பேர் எங்கே இருக்கிறது? குழந்தை பாவம் எங்கே இருக்கிறது? எல்லாரும் ஐந்து ஒன்பது இல்ல பன்னெண்டு கலத்தரம் வேணும், எல்லாம் வேணும் தான். ஆனா எங்க நம்புறோம்? நம்ம இரண்டாம் பாவத்து வழியா தான் நம்ப முடியும். அப்ப அந்த இரண்டாம் பாவம் இல்லை என்றால் அந்த குழந்தையினுடைய தன்மை எப்படி இருக்கும்? வெளிப்படவே வராது. மறைச்சு வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா அந்த குழந்தை உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது இல்ல. அப்ப குழந்தை பேரு என்பது இரண்டாம் பாவத்துக்குரியது. குழந்தை பேரு வேற, குழந்தையினுடைய பிம்பத்தை வெளிக்காட்டுவது. அப்ப குழந்தைக்கு முக்கியமானது நம்ம இரண்டாம் பாவம் ஏன் சொல்லக்கூடாது? அதைத்தான் இங்க நான் நிலைநாட்டுறேன். அப்ப இந்த ரெண்டாம் பாவத்தினுடைய ஒவ்வொரு பாவமும் பாருங்க, நீங்க ரெண்டாம் பாவத்திலிருந்து ஒவ்வொரு பாவம் மொத்த பாவத்திலிருந்து நீங்க போட்டு பார்க்கறத விட இரண்டாம் பாவத்திலிருந்து அனைத்து போட்டு பாருங்க, எல்லாமே அதனுடைய தொடர்புகளோட தான் வரும். இரண்டாம் பாவம் என்பது லக்ன பாவத்தினுடைய படுக்கை அறை. இரண்டாம் பாவம் என்பது லக்ன பாவத்தினுடைய அயன சுகம். அப்ப லக்ன பாவம் அயன சுகம் பெண்ணுன்னா இரண்டாம் பாவம் தேவைப்படுது. அதே வேலை என்ன, ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவத்துக்கு பதினோ பன்னெண்டு பதினோராம் பாவமா வரும். அங்கேயும் பாருங்க, அங்கேயும் அதே நிலைமை தான் அந்த குழந்தை பேர்ல இருக்குது. அப்ப குழந்தை பேரை உன்னுடைய வெளி பிம்பத்தை வெளிப்படுத்துவது அந்த இரண்டாம் பாவமான குடும்ப பாவமே. இதை விட்டுட்டு எல்லாமே மத்த பாவம் மத்த பாவம் மத்த பாவம் என்ன வேணாலும் பண்ணிடலாம். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு கணவன் மனைவி இணை இணைந்தால் மட்டும்தான் குடும்ப குழந்தை இருக்குதுங்கிறத சொல்லவே கூடாது. ஏன்னா சமுதாயம் இந்த மாதிரி இருக்குது. அப்ப அந்த சமுதாயத்துக்குள்ள நாம எங்கே அதை வெளிப்படுத்தணும்? பிம்பம் மூலியமாகத்தான் வெளிப்படுத்தணும். இதுதான் குழந்தை, இப்படித்தான் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையினுடைய தன்மைகளை எப்படி இருக்குங்கிறத சொல்றதுக்கு தான் நீங்க பின்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நான் குழந்தையாகவே சொல்லக்கூடியது அந்த இரண்டாம் பாவத்திலிருந்து தான். அப்ப இரண்டாம் பாவம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க, மற்ற பாவத்தை விட. சகோதரி பேசுனாங்க லக்ன பாவம் கருபாவம். ஆனா அந்த லக்ன பாவமே இல்லாத குழந்தை இருக்குல்ல. இன்னைக்கு டெஸ்ட் பேப்பர்ல என்ன இருக்கு? கணவன் மனைவி இணைந்தாதான் குழந்தையா? கணவன் இணையாதே ஒரு கணவன் எங்கே இருக்கிறான்னு தெரியாது, ஒரு மனைவி எங்கே இருக்கிறான்னு தெரியாது, குழந்தை பேர் எங்கே நடக்குதுங்கிறது தெரியாது. ஆனால் இரண்டாம் பாவத்து வழியாகத்தான் அந்த குழந்தை வெளிவரும்.
அப்ப எந்த பாவம் லக்ன பாவங்க வீக்கா இருக்குதோ அல்லது ஐந்தாம் பாவம் வீக்கா இருக்குதோ ஒன்பதாம் பாவம் வீக்கா இருக்குதோ யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு குழந்தைத்தன்மை வெளியே இப்ப நம்ம பிம்பமாக பார்க்கறத அந்த ரெண்டாம் பாவத்துல தான் பார்க்க முடியும். இவ்வளவு முக்கியமான பாவத்தை குழந்தை பேரை வைக்காத மத்ததெல்லாம் எடுத்து ஏன் பார்த்துட்டு இருக்கணும்? அப்ப அந்த இடத்துல யார் நல்ல கிரகங்கள் இருக்குதா? ஒரு நல்ல கிரகம் ரெண்டாம் பாவம் ஆண் வீடா பெண் வீடா? அந்த பெண் வீடுன்னு இருந்தாவே ஒரு நல்ல தன்மையாக இருக்கும். எப்பவுமே தாய்மை அடையக்கூடிய தன்மை பெண்களுக்கு மட்டுமே. அப்ப அந்த ரெண்டாம் பாவம் பெண் வீடாக இருந்து அதிலே பெண் கிரகங்கள் ஏதேனும் இருந்தால் அதில் கிடைக்கக்கூடிய பெண் குழந்தையானது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே இருக்கும். ரெண்டாம் பாவம் ஆண் வீடாக இருந்து ஆண் கிரகங்கள் உள்ளே இருந்தால் அந்த ஆண் ஆளுமைத்தன்மை அந்த குடும்பத்தினுடைய தலைவனுடைய பொறுப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், குடும்பத்தினுடைய தலைவனாக இருப்பார். ரெண்டாம் இடம் பெண் வீடாக இருந்து ஆண் பிறந்து விட்டார். அந்த பெண் அந்த ஆணுக்கு சமமாக என்னென்ன காரியங்கள் அந்த குடும்பத்துக்கு செய்யணுமோ, தலைமை பொறுப்பேற்று என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிக்கும். ரெண்டாம் பாவம் ஆண் வீடு இருந்து பெண் பிறந்து விட்டார். அந்த குடும்பத்தை வந்து காக்கக்கூடிய அந்த பெண், ஆண் எந்த அளவிற்கு அந்த குடும்பத்தை சேர்ந்துக்கிறாரோ அதே இடத்துல பெண் தன்மையாக இருந்து செய்வான். அப்ப இவ்வளவும் அதுக்குள்ள இருக்குது. அப்ப அந்த குழந்தை பேரும் அந்த மாதிரிதான் இருக்கும். அவர்கள் வளர்த்தக்கூடிய அந்த குழந்தைகளும் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கும். அப்ப இந்த ரெண்டாம் பாவம் குடும்பம், தனம், அது காசு அங்கேயே தான் கொடுக்குது. ஒரு குழந்தை ஒரு பா நீங்க எங்க வேணாலும் எடுத்து பாருங்க, குழந்தை பிம்பம் ஒருத்தர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வளர்ச்சியே இருக்கும். திருமணம் என்பது வாழ்க்கையினுடைய முதல் பகுதி, தொடக்கம். அந்த பிடிப்பு என்பது, குடும்ப பிடிப்பு என்பது அந்த குழந்தை பேர் வந்ததுக்கு அப்புறம் தான். அப்ப அந்த குழந்தை பேர் ரெண்டாவது வழியா தான் வரும் உங்களுக்கு. இந்த என்னுடைய அந்த இந்த திருமண நாள்ல வந்து நான் சொல்றதுங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செயல். ஏன்னா முப்பது வருட காலங்கள்ல வந்து அந்த திருமண வாழ்க்கையில இருந்தாச்சு, இருபத்தி ஐந்து வருட காலங்கள் வந்து ஜோதிடத்துறையில இருந்தாச்சு. அப்ப இந்த அளவுக்கு நான் என்னுடைய அனுபவத்தை தான் வேற எதுக்கு கொடுக்கறது. அந்த ரெண்டாம் பாவங்கிறது அதுதான். அந்த ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களும் பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டாம் பாவத்துல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் சூரியன் மட்டும் இருந்துச்சுன்னா, ரெண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அந்த குழந்தை தலைமை பண்பு ஏற்று அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் எல்லாமே இருக்கும். அதோடு சனி கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா இரண்டாவது தலைமுறையும் அவங்களை கட்டுப்பட்டு. தாத்தா சொல்லிட்டார், அப்பா சொல்லிட்டார், இதைத்தான் அந்த குழந்தை செய்யும். இது ஏறக்குறைய நிறைய இடத்துல இருந்து பாக்குறப்ப ஒரு சில இனத்தில இருந்து கூட பார்ப்பாங்க, சொல்லிட்டார் தோப்பனார் சொல்லிட்டார், நம்ம அவர் கட்டுப்பட்டே இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பான கிரகங்கள், தலைமை பண்பு ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள். ரெண்டாம் பாவத்தில் சந்திரன் இருந்து விட்டார்.
உங்களுக்கே சிறப்பா தெரியும், குடும்பத்தில் ஒரு தாய்மைத்தன்மை வந்துடும். அப்ப அந்த இடத்துல பெண் தன்மை, பெண் பெண்ணாக இருந்து விட்டால், பெண் வீடாக இருந்து விட்டால், பெண் கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து விட்டால் அந்த குடும்பம் அன்பு பாசம் எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக அந்த குழந்தை வளரும். அந்த குழந்தை தன்மை அப்படிதான் இருக்கும். ஏன்னா வெளியே வந்த உடனே அன்பு பாசம் கட்டுப்பாடு, ரெண்டுல சந்திரன் இருக்குது, குடும்பத்தில் வந்து சந்திரன் இருக்கு, ரெண்டு கூடிய சந்திரன் வரவு சு நல்லா இருக்கும், மன நிறைவான ஒரு வருமானத்தை இங்கே கொடுத்து கொடுத்து இருக்கும். இந்த மாதிரி அந்த ரெண்டாம் இடம் அவ்வளவு செயல்படுத்தும் உங்களுக்கு. அப்ப இவ்வளவு எதுக்கு அந்த ரெண்டாம் இடம்? அந்த குழந்தை பேர் நம்ம ஏன் இது போட்டுறோம், அதெல்லாம் விட்டுறோம். வேற ஐந்தாம் பாவத்தை எடுத்து எடுத்து குழந்தை பேர் இத்தான், குழந்தை பேர் இத்தான். குழந்தை பேர் என்பது முக்கியமாக இரண்டாம் பாவங்கிறது யாருக்கும் சொல்லவும் மாட்டுக்கிறோம். வெளி பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு இது வந்து நம்ம தோற்றத்தை, வெளி தோற்றத்தை உருவாக்கக்கூடியது இரண்டாம் பாவம் மட்டும்தான். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இரண்டாம் பாவத்தை வைத்துக் கொண்டு சொல்லலாம். ஏன்னா வெளி பிம்ப தோற்றங்கள் அது. அதேதான் மூன்றாம் இடத்தில், அந்த இரண்டாம் இடத்தில் சந்திரன் விட்டு அடுத்தது செவ்வாய். செவ்வாய் இருந்து விட்டால், இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து விட்டால் அந்த குழந்தை அனைவரையும் கட்டி காக்க குழந்தை, குடும்பத்தையே கட்டி காத்துட்டு இருக்கும். வருமானம் முதல் கொண்டு தன்னுடைய வருமானத்தை குடும்பத்துக்காக செலவு பண்ணும். தன் குடும்பத்தில் இருக்கிற நபர் அனைவருமே நல்லா இருக்கணும், சகோதரன் நல்லா இருக்கணும், உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அதே இரண்டாம் பாவத்தில் புதன் இருந்து விட்டார் என்றுமே அவர்கள் இளமை குழந்தைத்தன்மை போல இருப்பாங்க. அந்த வீட்டுல அவங்க தான் குழந்தை, பெரியவங்களுக்கும் அவங்க தான் குழந்தை, சின்னவங்களுக்கும் அவங்க தான் குழந்தை. குழந்தையாகவே அவங்க பாதிச்சிருவாங்க. அப்ப அந்த குழந்தைகளுடைய செயல் அங்கே இனிமையாக இருந்துகிட்டே இருந்துட்டு அப்பதான் அந்த குழந்தையினுடைய தன்மை எங்கே அங்கே சொல்லிடலாம். இரண்டாம் பாவத்தில் புதன் இருந்தால் இந்த குழந்தை இப்படித்தான் வளரும் என்று நம்ம இயற்கையை சொல்லிடலாம். ஏன்னா வெளி தோற்றங்கள் வந்த உடனே புதனோட தான் வெளியே வருதுன்னு. அது வீடுகள் பின்னாடி வந்து வீடுகளை வைத்து நீங்க ஜாதகம் சொல்லலாம். அதே இரண்டாம் இடத்தில் குரு இருந்து விட்டார் அந்த வெளிப்படும் தன்மை, அந்த வீட்டினுடைய தன்மை, அந்த வீட்டினுடைய பொருளாதாரம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா குரு அல்லவா. அந்த குழந்தை வெளிப்படுத்தும் தன்மை, தன்னுடைய பிம்பத்தை வெளிப்படுத்துவது மரியாதைக்குரிய செயலாக தான் இருக்கும். என்றுமே மரியாதைக்குரியது. ரெண்டில் குரு இருக்கிற பாருங்க, அந்த குழந்தை பாருங்க, லக்ன பாவத்தை விட ரெண்டாம் பாவத்தில் குரு இருக்கிறவங்க பாருங்க, அந்த குடும்பத்துல எவ்வளவு மதிப்பு மரியாதையோட இருக்கும் அந்த குழந்தை. குழந்தையாக இருக்கும் பொழுதே இருந்து அப்ப அந்த பிம்ப தோற்றத்தை அந்த ரெண்டாம் பாவத்தை தான் கொடுக்குது. குழந்தை இப்படித்தான் இருக்கும், குழந்தை பாவம் இங்கதான் இருக்குதுங்கிற ரெண்டாம் பாவத்தினுடைய பிம்பத்தை தான் நம்ம வெளிப்படுத்துறோம். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னு வைங்க, சுக்கிரன் சொல்லவே வேண்டியதில்லை. இரண்டில் சுக்கிரன், என்னைக்குமே இரண்டில் சுக்கிரன் இருக்கிறது அவ்வளவு சிறப்பான ஒன்று. இனிமையான குழந்தை, பழகக்கூடிய எளிமையான குழந்தை, அழகான குழந்தை.
அந்த குடும்பத்தினுடைய செயலை எளிமைப்படுத்தி எடுத்துக்கொண்டு கொடுக்கிற அந்த குழந்தையாகத்தான் அது வெளிப்படுத்தும் தன்னுடைய பிம்பத்தை. அதே இரண்டாம் பாவத்தில் சனி இருந்து விட்டால் குடும்பத்துக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கும். தன் குடும்பம் வேண்டும், தன் குடும்பம் யாருமே கஷ்டப்படக்கூடாது, யாருமே செயல்படுத்தக்கூடாது. அப்ப இவ்வளவும் இருந்து ஏன் எல்லாம் ஐந்தாம் பாவம் இடத்துல இந்த கேரக்டர் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்? அவருடைய தோற்றம் என்ன? அவர்கள் தோற்றம் மூலியமாக தான் அதை செய்வார்கள் உங்களுக்கு. அடுத்து இரண்டாம் பாவத்தினுடைய ராகு சுகபாகத்திற்கு அந்த குடும்பமே சுகமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பெரிய குடும்பமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒன்றோட ஒன்று இருப்பாங்க. இது எல்லாம் செயல்படுத்தக்கூடியது அந்த ராகு இரண்டாம் பாவத்தில் இருக்கு. நான் பாருங்க, எல்லாமே மோசம் மோசம்னு சொல்லிட்டு இருப்போம். ரெண்டுல இருந்துச்சுன்னா அந்த குழந்தை குழந்தைத்தன்மையினுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரண்டாம் பாவத்தினுடைய பிம்பம் தான் எல்லாமே, வேற எங்கேயுமே பிம்பமாக முடியாது. மற்றதெல்லாம் திரைமறைவுகள் இருக்கும். வாயிற்படி மூலமாகத்தான் வெளிவர முடியும். அந்த வாயிற்படி இரண்டாம் பாவம், வீட்டுக்கு வாயிற்படியே முக்கியம். அதனாலதான் வீட்டுக்கு இரண்டாம் பாவத்துக்கு வாயிற்படி எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அப்ப அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கும்? அப்ப அந்த குடும்பத்தில் கேது இருந்து விட்டார், ரெண்டில் கேது என்ன இப்படி எப்படியோ திரிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அந்த பிம்பம் எப்படி வெளிப்படும்? ரெண்டில் கேது இருக்கிறப்ப ஆன்மீகத்தன்மையோட அந்த குடும்பமாக இருக்கும். இப்ப அப்ப இருந்து சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க, ரெண்டு வீட்டு ரெண்டுல வந்து கேது இருந்துச்சுன்னா வீட்டுல விநாயகர் படம் வச்சு வணங்குங்க, எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சொல்லிடுவோம். ஆனா அந்த குழந்தை பேருன்னு அந்த பிம்பத்தை வெளிப்படுத்தக்கூடியது எதுன்னு பாக்குறோமோ அந்த குழந்தை பேரு தான். அந்த குழந்தை அங்க வந்து உக்காந்துரும் கேதுவாக. அப்பதான் நம்ம பார்க்கணும் வரிசையாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒன்பது கிரகங்கள் எப்படி எப்படி வெளிப்படுத்தும் பாருங்க அந்த குழந்தை மூலியமாக. அப்ப அந்த குழந்தை எப்படி வந்து இருக்குது, அந்த குழந்தை பேரு மற்ற பாவத்தை விட அந்த இரண்டாம் பாவத்தில் வைங்க, எப்படி அந்த குழந்தை இருக்குன்னு பாருங்க. அதன் மூலியமா தான் தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தும். அப்ப அதை விட்டுட்டு நம்ம மற்ற பாவம் எல்லாம் பார்த்துட்டு இருப்போம், குழந்தை பேருங்க குழந்தை பேருங்கன்னு. இரண்டாம் பாவத்தை எடுங்க, இந்த தோற்றத்தோட தான் உங்களுக்கு கிடைக்கும். திரைக்கு பின்னால் நீங்க இதை செய்யுங்க. எப்படி நம்ம டிஸ்கஸ் பண்றோம், ஒரு ஸ்கிரீன்ல ஒரு வருது அப்படின்னா பின்னாடி பாருங்க, எனக்கு முன்னாடி உட்காந்த டெக்னீஷியன் எனக்கு பின்னாடி இருந்து வேலை செய்யற டெக்னீஷியன் தான் இப்போ ஸ்கிரீன்ல இருப்பாங்க. நான் என்னுடைய கருத்துக்களை மட்டும்தான் இங்க வைப்பேன். ஆனா மற்றவங்க பின்னாடி இருந்தா வேலை செய்வாங்க. ஆனால் என்னுடைய கருத்துக்கள் தான் இங்க உங்களுக்கு முக்கியம். அதே போலதான் உங்களுக்கு எங்க வேணாலும் நின்று வேலை செஞ்சாலும் அந்த இரண்டாம் பாவத்து வழியாக வரக்கூடிய அந்த குழந்தை பேர் தன்னுடைய பிம்பம் உருவ உருவ தோற்றத்தை அங்கே வெளிப்படுத்தும் பொழுது இப்படித்தான் இருக்கும். மற்றவனுடைய துணை இருந்தாதான் நான் வர முடியுங்கிறது சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் அந்த இரண்டாம் பாவத்தை தான் முக்கியமாக நான் சொல்றேன் உங்களுக்கு.
குழந்தை பேர் இருக்கா இருக்கா இல்லையா? ஐந்தாம் பாவம் வச்சு சொல்றோம், இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒன்பதாம் பாவத்துல இருக்குது, பன்னெண்டாம் பாவம் அயன சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்ப அந்த குழந்தை பேர் எங்கே எடுத்து காமிச்சாதான் நம்ம சொல்ல முடியும், இதுதான் என்னுடைய குழந்தைன்னு காமிக்கணும் இல்ல. அப்ப அந்த ரெண்டாவது பாவம் இருந்தாதான் இந்த என்னுடைய குடும்பத்துல அப்ப இந்த மாதிரி பிறந்திருக்குது அப்படின்னு காமிக்கணும் இல்ல. அதை விட்டுட்டு எல்லாமே பின்னாடி இருந்துட்டு எல்லாம் பார்த்துலாம் ஐந்தாம் பாவம் இருக்கு, ஐந்தாம் பாவம் குழந்தை பேர் இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் அதெல்லாம் வெளி வரத்துக்கு அந்த குழந்தை பேருடைய முக்கியமாக இருக்கக்கூடியது அந்த இரண்டாம் பாவம். அப்ப இந்த இரண்டாம் பாவத்தில் இவ்வளவு இதை நான் இருக்கிறது, அது இப்ப இந்த புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியம்ங்கிறத விட அங்கே தன பாக்கியமும் கூட வருது, குடும்ப பாக்கியமும் கூட வருது. புத்திர பாக்கியம் வரும் பொழுது தன பாக்கியம் மட்டும் இல்ல, குடும்ப பாக்கியம், இத்தனை பாக்கியமும் உள்ளே வருது. அது அந்த இடத்துல தான் சொந்த மாதிரி வேற எந்த இடத்துல அந்த பாவத்திலையும் போட்டு பாருங்க, ஐந்தாம் பாவம் புத்திர பாக்கியத்தோடு நின்று போயிடும், ஒன்பதாம் பாவம் பாக்கியத்தோடு நின்று போயிடும். இது எல்லாத்தையும் வெளிப்படுத்துவது அந்த குடும்ப பாக்கியமான அந்த இரண்டாம் பாவமே. இப்படிப்பட்ட அந்த இயற்கையான அந்த இரண்டாம் பாவத்தை சுகஸ்தானமான ஐந்தாம் பாவமும் அங்கே இருக்கிறது. அந்த இரண்டாம் பாவத்துக்கு சுகஸ்தானம். அப்ப அந்த குழந்தை பேர் வளர்க்கறதுக்கு அவங்க இப்படி இருப்பாங்க. தன்னுடைய பிம்பத்தை வெளிப்படுத்தணும்னா நாலாம் பாவம் இயற்கையில இருக்கும். சந்தோஷம். ஒருத்தனை கேட்டு பாருங்க, குழந்தை பிறக்க புது தம்பதிகளை கேட்டு பாருங்க, ரெண்டு வருஷம் குழந்தை இருந்தா அவங்க மனநிலை எப்படி இருக்கும். ஆனால் அதே ஒரு குழந்தையை கையில கூட்டிட்டு வரப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கும். அப்ப அந்த குழந்தை பிம்பத்தை மூலியமாக தான் நம்ம காமிக்க முடியும். இது என்னுடைய குழந்தை, என் குடும்பத்தில் இன்னொருவர், நாங்கள் இருவராக இருந்தோம், மூன்றாவதாக வந்தக்கூடிய எங்களுக்காக பிறந்தவர் இவர். இது சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் பாவத்தை அந்த குடும்பம் தானே. அப்ப அந்த குடும்பத்தை நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும்? அப்ப இரண்டாம் பாவத்தை பார்க்கணும் சிறப்பா. மற்ற இடத்தை விட இரண்டாம் பாவம் குடும்ப பா புத்திர பாக்கியத்துக்கு ஒரு சிறப்பான பாவமே என்று என்னுடைய இந்த rajanilai tv வழியாக என்னுடைய கருத்தை நிலைநாட்டி இந்த வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Rajanilai டிவியின் ஏழாவது ஜோதிட கருத்தரங்கில் வந்து இரண்டாவதாக பேசினார் நம்முடைய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நட்சத்திர நாயகன் குமாரசாமியத்தை கரைச்சி குடிச்சிட்டு குமாரசாமி புக்கு விற்கிறக்கே இவர் தான் காரணம். குமாரசாமி யாருக்கு தெரியுது இல்லையோ, வித்தது காரணம் ஆணி வேறு விருது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இன்றைக்கு என்ன விஷயம்னா, அவர் பேசுனது இது நாள் வரைக்கும் நட்சத்திரத்தை மட்டும்தான் பிடிச்சி பேசினாரு. இன்னைக்குதான் முதல் முதலாக வந்து ஒரு கட்டம் குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள குழந்தைகள் வருது அப்படிங்கிற விஷயத்த ஒரு ரெண்டாம் இடம் மட்டும்தான் குழந்தைங்கிறது இன்புட் ஒரு குடும்பத்துக்கு உள்ள வர்றது வந்து ரெண்டாம் இடம் மட்டுமே, மற்ற வழியில வர்றதெல்லாம் உலகத்துக்கு தெரியாது, மறைஞ்சு போயிடும். அப்ப குடும்பத்து வழியா ஒரு குழந்தைங்கிறது ரெண்டாம் இடத்தின் வழியா தான் வரும் அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய முப்பதாவது திருமண நாள் இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள்ல வந்து குடும்ப பத்தி பெருமையை பேசினாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. கருத்துக்கள் ரொம்ப சிறந்த கருத்துக்கள், ஒவ்வொன்றுக்கும் புள்ளி விவரங்கள் எடுத்து சொன்னாரு. அவர்கள் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி ஒரு சிறந்த பேசியமைக்கு rajanilai TV சார்பில் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.